எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் சந்தித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுதும் உங்களை ஆச்சரியமாய் மேன்மையாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ரெண்டு சொல்கிறது, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்கள் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கீழ்ப்படிதல், செவி கொடுத்தல். கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் கீழ்ப்படிதல், செவி கொடுத்தல். யார் கீழ்ப்படுகிறானோ அவன் செவி கொடுப்பான். யார் செவி கொடுக்கிறானோ அவன் நிச்சயம் கீழ்ப்படிவான். பிரியமானவர்களை, இன்றைக்கு நன்றாய் கவனித்து பாருங்கள். கீழ்ப்படிதல் என்று சொன்னால் சில ஈஸியான காரியங்களை சொன்னால் கீழ்ப்படிந்து செய்துவிட்டு போவார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையின்படி இப்படிதான் நடக்க வேண்டும் என்று சொல்லும்போது அதன்படி நடக்க முடியாமல் சிலர் தத்தளித்து கொண்டிருப்பார்கள். இதெல்லாம் நமக்கு ரொம்ப கஷ்டம் பிரதர், இதெல்லாம் நமக்கு ரொம்ப வேதனையான விஷயம், இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது, இந்த உபதேசம் மிகவும் கடினமான உபதேசம் என்று சொல்லி இயேசுவின் உபதேசத்தை கேட்ட அநேகர் விலகி போனார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? நீ செலுத்துகிற பலியை பார்க்கிலும், நீ செலுத்துகிற ஆராதனையை பார்க்கிலும், நீ கொடுக்கிற காணிக்கையை பார்க்கிலும், நீ செய்கிற எல்லா காரியத்தை பார்க்கிலும் ஆண்டவர் அதிகமாய் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? கீழ்ப்படிதலையும் செவி கொடுத்துதலையும். இது கீழ்ப்படிதல், செவி கொடுத்தல் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாய் இருக்க வேண்டும். ஒரு மனுஷன் நிச்சயமாய் செவி கொடுத்து ஒரு காரியத்தை கேட்பானே ஆனால் அவனுக்குள் கீழ்ப்படிதல் நிச்சயமாய் இருக்கும். கீழ்ப்படிதல் இருக்கிறவனிடத்தில் தாழ்மையும் சேர்ந்து இருக்கும். கீழ்ப்படிதல் செய்கிற ஒவ்வொரு பிள்ளையினிடத்திலும் கவனித்து பாருங்கள், தாழ்மையாய் செய்யும். ஆனால் சிலரெல்லாம் பாருங்க, பிள்ளைகளை இஷ்டத்துக்கு வளர்த்து விட்டுட்டு, பிரதர் இப்போ என் பிள்ளை கீழ்ப்படிறது இல்லை பிரதர், இப்போ பிரதர் என் பிள்ளை பேச்சை கேட்கறது இல்லை பிரதர், ஒரு வேலை சொன்னால் செய்யறது இல்லை பிரதர்னு சொல்லி பிள்ளைகளை குறித்து குறை சொல்வார்கள். காரணம் என்ன? அந்த பிள்ளைக்கு கீழ்ப்படிதல் என்ன, செவி கொடுத்தல் என்ன என்று சொல்லி சொல்லி கொடுக்காமல் வளர்த்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளை சற்று கவனித்து பாருங்கள். எந்த நிலையில் உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி, எந்த நிலையில் நாம் இருக்கிறோம் என்று சற்று கவனித்து பாருங்கள். ஏதோ ஒரு இடத்தில் தவறி இருக்கிறோம், ஏதோ ஒரு இடத்தில் நாம் தவறி கீழே விழுந்திருக்கிறோம். இன்றைக்கு அதை நாம் சீர்படுத்துவோம், ஸ்திரப்படுத்துவார் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. இப்படி நாம் கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் ஒன்று முப்பத்தி மூன்று சொல்கிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். விக்கனமின்றி வாசம் பண்ணாமல் ஆபத்திற்கு அமைதியாயிருப்பானாம். பிரியமானவர்களே, ஆபத்தை கண்டு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். இன்றைக்கு ஒரு வேளை நீங்கள் கர்த்தருக்கு செவி கொடுக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் போது, எத்தனையோ மெசேஜ் கேட்கிறேன் பிரதர், அவர் பேசுறதை கேட்கிறேன், இவர் பேசுறதை கேட்கிறேன், நல்லதுதான். எல்லா செய்திகளை கேட்பது நல்லதுதான், நல்ல தீர்க்க தரிசனங்களை கேட்பது நல்லதுதான். அதற்கு செவி கொடுத்து நடக்கும் பொழுது கர்த்தர் நீங்கள் விக்கனமின்றி பயமின்றி வாசம் பண்ணி நீங்கள் ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாய் தங்குவதற்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுப்பாராக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். கிருபையும் சமாதானம் என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆசீர்வதிக்கட்டும். தடைகளை நீக்குகிறவர் என் பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்பட்டு போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். எல்லா இடுக்கண்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக. கர்த்தருடைய கரம் இப்பொழுது இறங்கி வரட்டும் அப்பா. ஆண்டவரே, விரும்புகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதியும் எல்லா தடைகளையும் நீக்கும். இன்றைக்கும் ஆண்டவரே ஒரு வெளிச்சம் இறங்கி வருவதாக, ஒரு மகிமை இறங்கி வருவதாக, ஒரு தயவு இறங்கி வருவதாக. ராஜா ஸ்தோத்திரம். கீழ்ப்படிந்து உமக்கு செவி கொடுத்து நடக்க கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே. அது மாத்திரமல்லாமல் ஆண்டவரே பயமின்றி பிள்ளைகள் வாழ கர்த்தர் கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.